இந்த விஜயகாந்த் இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் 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 தான் இருக்கணும்.
ஹாய் வியூவர்ஸ், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, பாமக, பாஜக கூட்டணி அமைத்தது. தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னை விருகம்பாக்கத்தில் விஜயகாந்தை சந்தித்து பேசினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பியூஷ் கோயல் விஜயகாந்தின் உடல்நலம் குறித்து விசாரிக்கப்பட்டது என்றார். இதையடுத்து திருநாவுக்கரசர், ரஜினிகாந்த், ஸ்டாலின் என பல தலைவர்கள் சந்தித்தார்கள். எனினும் இவர்கள் திருநாவுக்கரசரை தவிர மற்ற அனைவரும் உடல்நலம் குறித்து மட்டுமே விசாரிக்கப்பட்டது என்று கூறினார்கள். இந்நிலையில் தேமுதிக அதிக தொகுதிகளை கேட்பதாகவும் அதற்கு அதிமுக ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டது. ஆனால் திமுக சார்பில் திருநாவுக்கரசர் தூது வந்ததாகவும் கூறப்பட்டு வந்தது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் 40 தொகுதியிலும் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவித்தார். அதன் பேரில் விருப்ப மனு வழங்கும் பணி இன்று தேமுதிக அலுவலகத்தில் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி முடிந்தவுடன் மாவட்ட செய்தியாளர்களை கட்சியின் பொறுப்பாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆலோசனை நடத்தினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், கேப்டனின் உடல்நிலை குறித்து விசாரிக்க வந்த ஸ்டாலினுக்கு நன்றி. விஜயகாந்த் ஸ்டாலின் சந்திப்பில் உடல்நலம் பற்றி மட்டும் பேசப்படவில்லை, அனைத்தும் பேசப்பட்டது. தேமுதிகவின் ஒட்டுமொத்த அரசியல் பலம் பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சியினருக்கும் தெரியும். மூன்றாவது அணி அமையும் வாய்ப்பு இல்லை. தமிழகத்தில் பெரிய கட்சிகள் தேமுதிகவுடன் கூட்டணிக்கு முயற்சித்து வருகிறது. தேமுதிகவின் பலத்துக்கு ஏற்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கப்படும். தேமுதிகவுக்கு உரிய இடங்களை வழங்கும் கட்சியுடன் கூட்டணி அமைக்கப்படும். எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து இன்னும் முடிவாகவில்லை. விஜயகாந்த் உரிய முடிவை அறிவிப்பார். ஒரு தேர்தலை வைத்து வெற்றி தோல்வியை முடிவு செய்ய முடியாது என்றார் பிரேமலதா. உடல்நலம் குறித்து விசாரிக்க மட்டும் வந்தேன் என தலைவர்கள் கூறி வரும் நிலையில் அரசியல் பேசப்பட்டது என பிரேமலதா கூறுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் விஜயகாந்த் பிரேமலதா அவர்களுக்கு கூறியதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க விஜயகாந்த் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.